முள்ளங்கி வச்சு தான் சட்னி பண்ண போகிறோம். எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. முள்ளங்கி காய் துருவரில் இந்த மாதிரி துருவிக்கோங்க. ரீஃபண்ட் ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். சீரகம், மிளகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு, 5 வரமிளகா. இந்த கடலப்பருப்பெல்லாம் எடுத்தாச்சு. மீதி இருக்கிற எண்ணெயில் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, வெள்ளைப்பூண்டை போட்டுக்கலாம். கொத்தமல்லி தலையும் போட்டு ஒரு வதக்கிக்கலாம். இதோட இந்த முள்ளங்கியும் போட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. தேங்காய் போட்டுக்கலாம். உப்பு, சர்க்கரை. இது ஒரு பெரட்டல் கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா புளி ஒன்று போட்டு நல்லா நைஸாக பதமாக அரைச்சி எடுத்துக்கலாம். சுவையான முள்ளங்கி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டதுன்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.